நமஸ்தே. ஓ, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம். வணக்கம் அனைவருக்கும் வணக்கம்.
மாமி மாமி ஒரு சின்ன டவுட்.
இருப்பா, நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இப்பதான் வணக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், பேச விடுங்க.
மாமி இல்ல மாமி, ஒரு சின்ன டவுட் கிளியர் பண்ணீங்கன்னா நீங்க இல்ல எலெக்ஷன் டைம்ன்றதுனால டை எல்லாம் அடிச்சுட்டு மேக்கப் எல்லாம் பண்ணி.
என்ன டவுட் சொல்லுங்க. இப்ப நான் இதுக்கு பதில் சொல்லணுமா அங்க பேசணுமா?
சரி மாமி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
இந்த பொம்பளை என்னடான்னா பழைய பஞ்சாங்கமாவே இருக்கா.
வெளிநாடுகள்ல இருந்து கப்பல்கள்லாம் ரிப்பேர் ஆகி இங்க வருது. அதை நாம சரி செஞ்சு கொடுக்கறது மூலியமா நம்மளோட இளைஞர்களுக்கு இங்க வேலை வாய்ப்பு அதிகமாகும்.
அத்தனையும் பொய்ய.
மாமி நீங்க சொன்னீங்களா 2014ல 2 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தருவேன்னு, ஒருவேளை அதை இதை வச்சு டேலி கிலி பண்றீங்களா?
அப்பா தகப்பன்மார்களே, ஒரு 2 நிமிஷம் இருங்கோ, பேசி முடிச்சிடுறேன்.
இந்த பொம்பளை தாண்டா முறத்துல புளிய வச்சுட்டு துரத்தி துரத்தி வித்தவா.
அதாவது தமிழ்நாடு இப்போ போதைப் பொருளுக்கு ரொம்பவே அடிமையாயிருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்றதை விட ட்ரக்ஸ் முன்னேற்ற கழகம்னு தான் சொல்லணும்.
மாமி அப்போ குஜராத்ல உங்க கூட்டாளி கார்பரேட் கம்பெனில 3000 டன்னு மாட்டிச்ச போதைப் பொருள், அதை பத்தி நியூஸும் வரல, செய்தியும் வரல, எதுவுமே வரலையே மாமி.
நான் தமிழ்நாட்டுல இருக்கேன், தமிழ்நாட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். அது குஜராத், நான் அங்க போறேன், நீ அப்ப வந்து அங்க பேசு.
மாமி அப்ப எப்போ போறேன்னு சொல்லுங்க, நாங்க டீமா வந்துடுறோம்.
உங்களுக்கு வேற வேலையே இல்லையாப்பா, முடிக்க விடுங்க. அப்பா தகப்பன்மார்களே, ஒரு 2 நிமிஷம் இருங்கோ, பேசி முடிச்சிடுறேன், வீட்டுக்கு போறோம், எனக்கும் தெரியுது. அதாவது இங்க வந்து சூரியன் உதிக்காது, சூரியன் உதிக்கவே கூடாது, தாமரை மலரணும்.
மாமி மாமி மாமி
அண்ணா அந்த பக்கம் வைக்கிறாங்க,
இந்த பக்கம் வைக்கிறாங்க, எந்த பக்கம் போறதுனே தெரியல.
உதிக்க கூடாது, நீங்க சூரியன் உதிக்க கூடாதுன்றீங்க.
என்னப்பா வேணும்?
தமிழ்நாட்டுல சூரியன் உதிச்சு ஆல்ரெடி பூ கருகி போச்சு, இலை தீஞ்சு போச்சு, பழம் அழுகி போயிருச்சு மாமி.
செத்து போச்சு.
இங்க வந்து இப்போ வந்து நீங்க உதிக்க கூடாது அதிக கூடாதுன்னா என்ன மாமி இது நியாயம்?
பா தகப்பன்மார்களே, ஒரு 2 நிமிஷம் இருங்கோ, பேசி முடிச்சிடுறேன், வீட்டுக்கு போகணும், எனக்கும் தெரியுது. அதாவது இங்க
மாமி மாமி இன்னொரு டவுட்டு, உங்க ஜி சுட்ட வடையும் காணோம், நீங்க கிண்ண அல்வாவும் காணோம், எங்கதான் மாமி போச்சு?
சுட்ட வடை என்ன ஆச்சுன்னு தெரியாதா? காக்கா தூக்கிட்டு போச்சு, படிச்சது இல்லையா?
ஓ அந்த கார்பரேட் காக்காவா? அந்த காக்கா குத்துட்டீங்களா மாமி? பொதுமக்கள் எங்களுக்கு எதுவுமே வரலையா மாமி? சுட்ட வடையும் இல்ல, கிண்ண அல்வாவும் வரல, கார்பரேட் கம்பெனி குத்துட்டு.
இப்ப என்ன வேணும் உனக்கு? இப்ப என்ன உனக்கு பதில் சொல்லணும்? நான் இங்க பேசிக்கிட்டு தானே இருக்கேன்.
சரி பேசுங்க மாமி.
உன் பேச்சிலேயே ஒரு தோல்வி பயம் தெரியுது.
அம்மா தாய்மார்களே, ஒரு 2 நிமிஷம் இருங்கோ, பேசி முடிச்சிடுறேன், வீட்டுக்கு போகணும், எனக்கும் தெரியுது. கொடுத்த 200 ரூபாய் வேலை செய்யலையோ, நம்ம சரியா போய் சேரலையோ, நம்ம ஒருத்தவங்க கிட்ட இருந்து ஆட்டைய போட்டா நம்ம கிட்ட இருந்து இவங்க ஆட்டைய போட்டானுங்க போல இருக்கு. அம்மா இருங்கோ, எந்திரிக்காதீங்க, உட்காருங்கோ, பேசி முடிச்சிடுறேன். மாமா மாமிக்களே கொஞ்சம் அமருங்கோ.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
இந்த சிதம்பரக்காரனுங்க கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம கொடுத்த காசும் போய் சேர்ந்துச்சா இல்லையான்னு தெரியல. நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள 1008 கேள்வி எழுப்புறானுங்க. எல்லாரும் ஏந்திரிச்சு வர போறாங்க. இதுக்கப்புறம் நம்மளோட வேலை இங்க வந்து ஒண்ணும் நடக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால இவனுங்க காலி சேரெல்லாம் எடுத்து எதனா ஒண்ணு ட்ரோல் பண்ணி நம்மள சாவடிக்கிறதுக்குள்ள நம்ம அடுத்த மேடையை அடுத்த ஊரை நோக்கி போயிடுவோம். சரியா? அதுதான் நமக்கு நல்லது. வாங்க போலாம்.